இது வந்து பள்ளி மாணவர்களுக்காக நான் செஞ்சது, உடல் மொழி உணவே மருந்துன்னு சொல்லி. இது போன உடனே இந்த தலைப்புல பார்த்தீங்கன்னா என்னோட நோக்கமே குறைவற்ற செல்வத்தை உங்களுக்கு கொடுக்க வந்திருக்கேன்னு தான் சொல்லுவேன். எடுத்தோடனே குழந்தைகிட்ட குறைவற்ற செல்வத்தை கொடுக்க வந்திருக்கேன் அப்படின்னு. குறைவற்ற செல்வம்னா எது? என்ன குறைவற்ற செல்வம்? நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அப்ப அங்க யாரும் நகையை சொல்லல, பணத்தை சொல்லல, இடத்தை சொல்லல. என்ன சொன்னாங்க? ஆரோக்கியத்தை சொன்னாங்க இந்த குழந்தைங்க. சரி, இந்த குறைவற்ற நோயற்ற வாழ்வுக்கு என்ன வேணும்? உணவா மருந்தா? மாவட்டத்தை வந்தவன் கோயம்புத்தூர் மாவட்டத்துல ரேவதி அப்படின்னு ஒரு ஆசிரியர், தமிழாசிரியர். அவங்க பூச்சி ஆராய்ச்சி செஞ்சாங்க. பூச்சி ஆராய்ச்சி செஞ்சு இன்னைக்கு எங்கன்னா உலக வங்கியில டைரக்டரா இருக்காங்க, ஐநாவுல பசுமை தோழரா இருக்காங்க, எட்டு நாடுகளோட பசுமை தோழர், எண்பத்தி எட்டு அமெரிக்க பல்கலைக்கழகங்களோட பசுமை தோழர். சுனாமி வந்து ரெண்டாயிரத்தி நாலு சுனாமி சுனாமி வந்து சுனாமி வந்தனால் என்ன நடந்தது? இந்தோனேசியா, சிலோன் போன்ற அந்த கடற்கரையோர மா நாடுகள்ல இயற்கையை விளைச்சலே பண்ண முடியாத அஞ்சு வருஷத்துக்கு எல்லாமே கடல் நீர் போந்து உப்பாயிருச்சு, பண்ண முடியாதுன்ட்டு உலக அறிவியல் கைவிட்டுருச்சு. உலக அறிவியல் கைவிட்ட உடனே இவங்க வந்து ஒரு அந்த சுனாமிக்கு என்னால் செய்ய முடியும் அப்படின்னு போறாங்க. அங்க கலெக்டர் ஒரு மாடல் ஃபார்ம் செஞ்சு இது பண்ணுங்கன்னு சொன்னோன்னே இவங்க ஒரு மாடல் ஃபார்ம் ஏற்படுத்தி அங்க இருக்கிற நிலத்தை மீட்டு விவசாயத்துக்கு ஆறே மாசத்துல கொண்டு வந்தாங்க. எப்படி ஆறு மாசத்துக்கு முன்னால கொண்டு வர முடியும்? அப்ப நீங்க உடனே அதை வந்து அப்துல் கலாம் போய் பார்வையிட்டார். அந்த அம்மாவை தேடி அப்துல் கலாம் போனார். அப்துல் கலாம் போயிட்டு அவரோட இதை பார்த்து அவரோட இதை தெரிஞ்சுக்கிட்டு பில் கிளின்டன் ஐநா சபையின் தோழர் அவர் வந்து பார்வையிட்டார். உங்களால் எப்படி ஆறு மாசத்துல பண்ண முடியும்? இந்த விஷயத்தை நீங்க சில வந்து இந்தோனேசியா இந்த ஐந்து நாடுகளை பண்ணி கொடுக்க முடியுமா? ஓ, பண்ணி கொடுக்குறேன். இந்தோனேசியாவில போய் நிற்கிறாங்க. நின்னோட பார்த்தா ஒன்றை அடி உயரம்னா எல்லா செடியும் வளருது, அதுக்கு மேல கறி விடுது. என்ன சார் இப்படின்னு இவங்க போய் இறங்குறப்போ ஜெர்மன் ஆராய்ச்சியாளர் நின்றுட்டு இருக்காரு. பெரிய எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வச்சு டெஸ்ட் பண்றது. இந்த அம்மா போனோன்னு இப்படின்னு பார்க்குது, எல்லா பயிரும் ஒன்றை ஆயிரத்துக்கு மேல காஞ்சி கிடக்குதா? அப்ப கீழே வந்து சாயில் டெஸ்ட் எடுத்தீங்களா? என்ன சொல்லுது? ஒன்றரை அடி கீழே பிரச்சனை என்னமா இருக்குது.
இந்த மண்ணு கீழே ஒன்றரை அடி கீழே பிரச்சனை இருக்குது, அதாவது கீழே சாயில் டெஸ்ட் எடுங்க, வேற ஒண்ணுமே டெஸ்ட் பண்ணல. இல்லை எல்லாம் பாருங்க, இல்லை எடுங்க அப்படின்னா எடு எடுங்க. உடனே தோண்டி பார்த்தா லாவா, எரிமலை தோண்டு அந்த தீவுக்கு அடியில ஒன்றரை அடி கீழே இருக்கு. எப்படி மேடம் எதுவுமே கண்டுபிடிக்காம நீங்க எதையுமே பார்க்காம சொல்லிட்டீங்கன்னா, எங்க தாத்தா எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. என்ன சொல்லி கொடுத்தாங்க? கீழே எவ்வளவு தூரம் வேர் போகுமோ அந்த அளவுக்கு தான் செடி மேலே வரும்னு சொல்லிட்டாங்க. யார் சொல்லி கொடுத்தாங்க? அவங்க தாத்தா திருவள்ளுவர். இந்த வாழ்க்கை எங்க இருக்குது? தமிழ் இலக்கியங்களை நீங்க எந்த அளவுக்கு ஈடுபாட்டோட கட்டுறீங்களோ அந்த அளவுக்கு உலக தலைமை. ஏன்னா இந்த நோயை வெல்லும் திறமை உலக அறிவியலுக்கு கிடையாது, சித்த மருத்துவத்துக்கு. இன்னைக்கு கொரோனாவில் சித்த மருத்துவத்துக்கு போனா ஐயாயிரத்தி அறுநூறு நபர்களும் கடைசியா கைவிட்ட நிலையில அவங்க காமிச்சாங்க. ஐயாயிரத்தி அறுநூறு பேரையும் உயிர்ப்பிச்சிருக்கு சித்த மருத்துவம். ஆங்கில மருத்துவம் கைவிட்ட அத்தனை விஷயங்களுமே சித்த மருத்துவம் நமக்கு கை கொடுத்துருக்கு. அப்போ உங்களுக்கு இருக்கிற இந்த பரம்பரையான பாரம்பரியமான சிகிச்சை நம்முடைய சித்த மருத்துவம், இதோட மேன்மையை நீங்க புரிஞ்சுக்கணும்.